இந்தியா சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் கழிந்திருக்கிறது. நாம் எல்லாம் இந்த நாட்டிலே சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கின்றோம். ஆனால் கடந்த இரண்டு மாத காலமாக அமெரிக்கா இந்தியாவை எப்படியெல்லாம் மிரட்டுகிறது என்று பார்க்க வேண்டும். ஆங்கிலேயரிடத்திலே போராடி சுதந்திரத்தை பெற்றிருக்கிறோம். ஆனால் வர்த்தக நெருக்கடிகளை கொடுத்து அமெரிக்கா நம்மை பொருளாதார அடிமைகளாக மாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து இந்த தேசம் காப்பாற்றப்பட வேண்டும். நேரடியான மிரட்டல். அப்படிப்பட்ட அந்த பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கு அனைத்து கட்சிகளும் ஒற்றுமையாக நாம் பாடுபட வேண்டிய அந்த அவசியம் இன்றைக்கு இருக்கிறது. பத்தாண்டுகளிலே இந்திய தேசம் பிரமாதமாக வளர்ந்து விட்டது என்று பல பிரச்சாரங்களை பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்லுகின்றேன். ஜவுளி தொழிலை எடுத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்தியாவினுடைய ஏற்றுமதி என்ன, வளர்ச்சி என்ன? அதே இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பங்களாதேஷனுடைய நிலைமை என்ன? இன்றைக்கு என்ன நிலைமை தெரியுமா? பங்களாதேஷ் ஒரு சின்ன நாடு, இந்தியாவை போல மூன்று மடங்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். நம்மை போல மூன்று மடங்கு. அப்ப அந்த நாட்டினுடைய வளர்ச்சி என்ன? அந்த நாட்டினுடைய கொள்கை, அந்த அரசு எடுத்துக்கொண்ட கொள்கை அங்கே அந்த ஜவுளி தொழிலை வாழ வைத்திருக்கிறது. ஜவுளி தொழிலை நம்பி பங்களாதேஷில் இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு வேலை கிடைக்கிறது, வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜவுளித்துறை அதிகமான வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய துறை. அப்படிப்பட்ட இந்த துறை இன்றைக்கு என்ன வளர்ச்சி பெற்றிருக்கிறது? பத்தாண்டுகளிலே என்ன வளர்ச்சி இருக்கிறது? ஏதாவது புதிய கம்பெனி வந்திருக்கிறதா? அல்லது நிறுவனங்கள் விரிவாக்கம் செய்திருக்கிறார்களா? ஒன்றுமே கிடையாது. உண்மை யதார்த்தம் இதுதான். அப்ப வேலை வாய்ப்புகளும் பெருகவில்லை. அப்படிப்பட்ட இந்த சூழலிலே இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுவிட்டது என்று பொய்யான பல விஷயங்களை இன்றைக்கு சொல்லி பார்க்கிறார்கள். ஒரு ஜனநாயகத்திலே ஒரு வளர்ச்சி என்று சொன்னால் மொத்த இந்தியாவும் வளர வேண்டும். உத்தரப்பிரதேசம் மட்டும் வளரக்கூடாது, குஜராத் மட்டும் வளரக்கூடாது, எல்லா மாநிலங்களும் சரிசமமாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு வளர்ச்சியை இந்த டெல்லியிலே ஆட்சியில் இருப்பவர்கள் கொடுப்பதற்கு முன் வருவார்களா? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற வளர்ச்சி அல்லது அம்பானிக்கு அதானிக்கு இருக்கிற வளர்ச்சி நம்முடைய வளர்ச்சியா? ஏழை மக்களுடைய வளர்ச்சியா? இந்தியாவுடைய வளர்ச்சி இப்படி என்று சொன்னால் அதில் பெரும்பங்கு அம்பானி அதானிகளுடைய வளர்ச்சி இருக்கிறது. அதை ஏழை மக்களுடைய வளர்ச்சியாக நாம் பார்க்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழலிலே இன்றைக்கு இந்திய தேசம் இருக்கிறது. பொருளாதாரத்திலே வளர்ந்து விட்டதை போல ஒரு தோற்றத்தை கொடுக்கிறார்கள். அந்த நிலைமை கிடையாது. ஏன் நம்ம ஊர்ல இருக்கிற ஏழை மக்களுடைய நிலைமை என்ன இன்றைக்கு?